என் தங்கப்பிள்ளையே, நீ அதிர்ஷ்டசாலியாக இருப்பதனால்தானே பஞ்சமி இரவில் இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் தங்கமே, அம்மா உன்னை காண மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு நல்ல வாக்கினை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற கவலைகளை எல்லாம் போக்கி நல்ல வரத்தினை அள்ளி கொடுக்கவும் தான் அம்மா வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய மனதில் நீ எதை நினைத்து இந்த தாயானவள் என்னை தேடி வருகின்றாயோ அவை ஒவ்வொன்றாக இன்றிலிருந்து நடக்கத் தொடங்கும். உன் மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை சந்தேகங்களும் உன்னை விட்டு விலகிச் செல்லும். எதற்காக என் பிள்ளை தயங்கி நின்றாயோ, எந்த ஒரு விஷயத்தினால் வாழ்க்கையை வெறுத்து ஒதுக்கினாயோ அவையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாகவே இனிமேல் உனக்காக நல்ல விஷயங்களை கொண்டு வந்து மாறப்போகின்றது. என் தங்கமே, அம்மா உன்னோடு பேசிக்கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய மனதிற்குள் மிக பெரிய நம்பிக்கை பிறக்கின்றதல்லவா? அந்த நம்பிக்கையை உனக்கு கொடுப்பதற்காகத்தானே உன் தாயானவள் நான் உன்னை தேடி தேடி வருகின்றேன். என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற ஒரு சோகமான விஷயத்தை பற்றி இப்பொழுது அம்மா சொல்லிவிடவா? உனக்கு பிடித்தவருக்கு எப்பொழுதுமே உன்னை மட்டும்தான் பிடிக்கும் என்று நீ நினைத்து தோற்று போய்விட்டாய். உன்னுடைய அன்பு அடிக்கடி உன்னை அழைத்து பேசிய அந்த உறவு இன்று அழைக்க மனமில்லாமல் போய்க் கொண்டிருக்கின்றது. உன்னை நினைக்க மறந்தவர்கள் எப்படி உன்னை அழைத்து பேசுவார்கள் என்பதை ஒரு நொடி சிந்தித்து பார்த்தாயா? அழகாய் தொடங்கிய உறவுகள் எல்லாம் ஆழமான அன்பை கொடுத்துவிட்டு சென்று விடுகின்றது. அன்புக்காக பேசியவர்கள் எல்லாம் இன்று தேவைக்காக மட்டுமே உன்னை பயன்படுத்துகின்றார்கள். அன்பை எதிர்பார்த்த உன்னுடைய இதயம் ஒரு கட்டத்தில் தேவைக்காகவாவது பேசுகிறார்களே என்று நினைத்து மனம் ஆறுதல் அடைந்து கொண்டிருக்கின்றது. மற்றவர்களின் உணர்வுகளோடு விளையாடுகின்றார்கள். அதன் வலி மரணத்தை விட கொடுமையானது என்பதனை அவர்கள் மறுக்க மற்றும் கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, மற்றவர்களுக்கு வேதனையை கொடுத்து விடுகிறோம் என்பதை கூட புரிந்து கொள்ளாமல் அவர்கள் மனதினை அதிக ரணத்தை உருவாக்கிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். என் பிள்ளை, நீயோ அதை நினைத்து நினைத்து மனம் வேதனை அடைந்து கொண்டே இருக்கின்றாய். பொருத்தமாக வேண்டும் என்று தேடி எடுப்பவைகள் சில நாட்களிலேயே பொருந்தாமல் போய்விடுகின்றது. யதார்த்தமாக உனக்கு எது கிடைக்கின்றதோ அதுதான் எதிர்பார்க்காத நாட்கள் வரை உன்னோடு சேர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்கின்ற விஷயம் என் குழந்தைக்கு நன்றாக புரியும் என்று நினைக்கின்றேன்.
என் தங்கமே, நான் இருக்கிறேன் உனக்காக என்று அடுத்தவர்கள் உன்னிடம் சொல்வதை விட உனக்கு நீயே சொல்லிப்பார், நான் இருக்கிறேன் எனக்கென்று. அந்த வார்த்தை உனக்கு அந்த நேரத்தில் அப்படி ஒரு தைரியத்தை கொடுக்கும். யார் உன்னை விட்டு சென்றாலும், யார் உன்னை விட்டு விலகி உன்னை ஏமாற்றி சென்றாலும், அந்த ஒரு நொடி எனக்காக நானே இருக்கின்றேனே, வேறு யார் என்ன செய்தால் என்னவென்று உன்னுடைய மனது ஆறுதல் அடையும் என்பதை நீ மறந்து விடாதே. கடந்து வந்த பின்புதான் உனக்கு பல விஷயங்கள் புரிய ஆரம்பித்திருக்கின்றது. வந்த பாதையை இன்னமும் அழகாய் கடந்திருக்கலாமோ என்று நடந்து முடிந்த பிறகு சிந்திப்பதில் என்ன பலன் இருக்கின்றது என் தங்கமே? அதன் பிறகு மீண்டும் நடக்க வேண்டும் என்று நினைக்கையில் உன்னுடைய பயணம் முடிவடைந்து விடுகின்றது. அதனால் எப்பொழுதுமே ஒரு பாதையை கடக்கும் பொழுது, அதில் நடந்து செல்லும் பொழுது அழகாக கடந்து விட வேண்டும் என்று நினைத்தால் போதும். என் தங்கமே, மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், கால சூழ்நிலைகள், என்ன செய்தாலும் அதில் ஏற்படுகின்ற நஷ்டங்கள், வஞ்சக சூழ்ச்சிகள், எதிர்ப்புகள், உறவினர் நண்பர்கள் உன்னை சுற்றி செய்கின்ற சூழ்ச்சி வலைகள் என்று வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் போராட்டங்களைத்தான் உனக்கு கொடுக்கின்றது. இவற்றையெல்லாம் மன உறுதியோடும் துணிச்சலோடும் எதிர்கொள்கின்றவன் எவன் ஒருவனோ அவனே வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றியினை பெறுகிறான் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இன்பம் என்றால் என்னவென்றே இங்கு பலருக்கு தெரிவது கிடையாது. அது பொன்னால் கிடைப்பது கிடையாது, புகழால் கிடைப்பது கிடையாது. தன்னை யார் என்று அறிந்து கொண்டால் அதில்தான் உண்மையான இன்பம் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இன்பம்தான் வாழ்க்கையில் மிகவும் உயர்வான இன்பம் என்பதையும் தெரிந்து கொண்டால் உன்னை எப்பொழுதுமே நீ ரசிக்க கற்றுக்கொண்டிருப்பாய். உதாசீனங்கள் பல நேரங்களில் உனக்கு மன உளைச்சலை தந்திருக்கும். உயிர் போகின்ற அளவிற்கு வலியை கூட கொடுத்திருக்கும். ஆனால் கொஞ்சம் நாட்களுக்கு பிறகு ஓர் தெளிவை அது கொடுக்கும். அந்த தெளிவு உன்னை அமைதிப்படுத்தும். அது என்ன சொல்லும் தெரியுமா? இவையெல்லாம் நமக்கு தேவையற்றது என்று. அதனால்தான் நாம் விலகி வந்திருக்கிறோம் என்பதனை அப்பொழுது நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை உனக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலும் மரணத்தை வென்றவர் யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதை உனக்கு கற்றும் கொடுக்கின்றது. அதுபோல மரணத்தை கண்டு அஞ்சாதவர் எவரும் கிடையாது. மரணம் என்பது ஒரு ஓய்வு.
நல்லவன் இருந்தால் நல்லவன் இறந்துவிட்டால் அது அவனுக்கு கிடைக்கும் ஓய்வாகின்றது. கெட்டவன் ஒருவன் இறந்தால் அது மற்றவருக்கு கிடைக்கின்ற ஓய்வாகின்றது. இதில் எதை நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அது உன்னுடைய விருப்பம் என்பதையும் நீ மனதில் நிலைநிறுத்தி வைத்துக்கொள். உன்னுடைய மன உளைச்சல்களை மற்றவர்களிடம் பகிரும் பொழுது உனக்கு மன ஆறுதல் கிடைக்கும். ஆனால் உன்னுடைய பலவீனத்தை தான் நீ பகிர்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை ஒரு நாளும் அறியாமல் நீ நின்று கொண்டிருப்பதுதான் உனக்கு ஏற்படுகின்ற பல பிரச்சனைகளுக்கு காரணம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உனக்கான ஆறுதலை இன்னொருவரிடம் தேடும் பொழுதுதானே என் குழந்தை நீ காயப்பட்டு நிற்கின்றாய். அதை யாரிடம் சொன்னோம், எதற்காக சொன்னோம் என்பதை ஒரு நிமிடம் சிந்தித்து பார்த்தால் நீ செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை ஒரு நாள் நிச்சயமாக புரிந்து கொள்வாய். வாழ்க்கையில் யோசனைகள் செய்வது அவசியம்தான். ஆனால் அந்த யோசனை கூட அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. அளவுக்கு அதிகமாக யோசித்தால் அந்த யோசனை உன்னையையும் உன்னுடைய வாழ்க்கையையும் குழப்பிவிடும் என்பதனை மறந்து விடாதே. அம்மா உனக்கு இதை பற்றி பல முறை சொல்லி இருக்கின்றேன். பரீட்சையில் ஒரு கேள்விக்கு உனக்கு பதில் தெரிந்திருந்தும் அதை எழுதுவதற்கு முன்பாக பல யோசனைகளை செய்து அது அதுவாக இருக்குமோ இதுவாக இருக்குமோ என்று சிந்தித்து உன் மனதில் முதலில் வந்த அந்த சரியான பதிலை கூட நீ விட்டுவிட்டு கடைசியில் தவறான பதிலை தேர்ந்தெடுத்து விடுவாய். அதனால்தான் அதிகப்படியான யோசனை சில நேரங்களில் உனக்கே ஆபத்தாக முடியும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, எத்தனை வேதனைகள் உனக்கு இருந்தாலும் படைத்தவன் என்னை முன்னிறுத்தி அத்தனையையும் பொறுப்பு சாட்டிவிட்டு என்னுடைய பதிலுக்காக காத்திருக்கும் உன்னுடைய உள்ளம் மிகவும் அழகான உள்ளம். என் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக அத்தனை பெரியது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். என் தங்கமே, எல்லோரையும் சந்தோஷமாக வைத்திருக்க முயற்சிக்கும் உனக்குள் இருக்கும் கவலைகளை எல்லாம் நான் அறிவேன். நான் ஏற்கனவே கூறியது போல இது உன்னுடைய முன்னேற்ற காலம். நீ நம்பிக்கையோடு எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிக்கும் பலன் நிச்சயமாக உண்டு. மற்றவர்களை நீ மகிழ்விக்க முயற்சி செய்கின்றாய். உன்னை மகிழ்விக்கும் காரியங்களை நான் நடத்தி கொண்டு இருக்கின்றேன். சிறு சிறு தடைகள் வந்தாலும் இது உன் வாழ்க்கையில் நல்ல ஏற்றமுள்ள காலமாகத்தான் இருக்கப் போகின்றது. மனதில் உள்ள கவலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதே.
அவைகள் எதுவுமே உண்மையில் நடக்கப் போவது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கைக்காக இந்த வராகி நான் என்ன நினைக்கின்றேனோ அது மட்டுமே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் நினைத்த எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில் நடத்தி காட்டுவேன். இது இந்த தாயானவள் என்னுடைய இந்த பஞ்சமி வாக்கு என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய மனது குளிரும்படி உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல வரங்களை அள்ளி கொடுக்க வருகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.